வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி எண்பத்தி ஒன்பது, உயிர் மீது கருணை. பயிர்களையும் பொருள்களையும் நாசம் செய்யும் பலவிதமாம் துட்ட மிருகங்கள் மற்றும் உயிரினங்களை அழிக்க துன்பமற்ற உயர்வான புதுமுறையை வகுத்து கொள்வோம். மயிர் தோள்கள் வேண்டியதை இறந்து போகும் மாடு மற்ற மிருகங்களிடம் எடுப்போம். தயிர், பால், நெய், முட்டை அன் அன்றி மாமிசத்தை தவிர்த்திடுவோம் உணவினிலே அந்த நாளில். இந்த உலகில் வாழ்வதற்கு மனிதர்களுக்கு எப்படி உரிமை உண்டோ அதே போல் சகல ஜீவராசிகளுக்கும் உரிமை உண்டு. ஆனால் மனிதர்களது வாழ்வை பாதிக்கும் வகையில் பயிர்களை நாசம் செய்கின்ற துஷ்ட மிருகங்களது செயல்களை கட்டுப்படுத்துவதும் தடுக்க வேண்டியதும் அவசியம். ஆனால் அந்த சமயத்தில் கூட அந்த மிருகங்களுக்கு துன்பமோ இம்சையோ ஏற்படாதபடி அவற்றை அழிப்பதற்கு ரசாயனங்கள், மின்சாரம் இவற்றை பயன்படுத்தி கொள்ளலாம். மாமிச ஆகாரம் என்பது தவிர்க்கப்பட்டால் மிருகங்களை கொல்லப்போவதில்லை. அப்பொழுது இந்த மனிதர்களது வாழ்வில் வெப்ப தட்ப அதிகரிப்பால் ஏற்படும் துன்பங்களை குறைத்து கொள்ள மிருகங்களின் ரோமங்கள், தோள்களில் இருந்துதானே நாம் ஆடைகள் செய்கிறோம். அவற்றிற்கு என்ன செய்வது என்று யாரும் திகைக்க வேண்டாம். அவைகளை இறந்துவிடும் மாடுகளிலிருந்தும் மற்ற மிருகங்களிடமிருந்தும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் இன்று இருப்பதை விட பசுக்கள் அந்த காலத்தில் அதிகமாக இருக்கும். பத்து நபர்களுக்கு ஒரு பசு வீதம் அன்றைக்கு இருக்கும். அவைகள் அனைத்தும் காலப்போக்கில் மரித்துத்தானே போகும். அவற்றின் தோள்களை எடுத்து நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல விஞ்ஞான அறிவு அதிகரித்து கொண்டே வருகின்ற இந்த காலத்தில் மிருகங்களின் தோலுக்கு பதிலாக தாவரங்களிலிருந்தும் கூட தக்க பொருட்களை எடுத்து நாம் இந்த குளிர்காலத்தை, கோடை காலத்தை சமாளிக்க ஏற்ற ஆடைகளை நெய்து கொள்ள முடியும். உலகம் முழுவதும் பசுக்களையும் கோழிகளையும் பண்ணை முறையில் வளர்த்து நமக்கு தேவையான பால், தயிர், நெய், முட்டை இவைகளை உபயோகித்து கொள்ளலாம். மாமிச உணவை அறவே உபயோகிக்க மாட்டோம். ஒரு சிலர் நினைக்கலாம் முட்டையும் கூட மாமிசம்தானே என்று. அருட்தந்தை சொல்வார்கள், மனித வாழ்க்கையே இன்ப துன்பத்தை அடிப்படையாக கொண்டுதான் அமைகிறது. எனவே முட்டையில் புலன்கள் போதுமான பரிணாம வளர்ச்சி அடையாத காரணத்தால் அதில் துன்ப உணர்வு ஏற்படாது. எனவே முட்டை அதிக சத்து நிரம்பிய ஒரு ஆகாரம், அதை சேர்த்து கொள்ளலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் மாமிச உணவு கூடாது. இப்பொழுது மாமிச உணவு சாப்பிடுகிற பழக்கம் உள்ளவர்கள் உடனடியாக அதை அடியோடு மாற்றிக்கொள்ள முயல வேண்டாம். படிப்படியாக காய்கறிகளை அதிகரித்து மாமிச உணவை குறைத்து கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.